Pahalgam தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானின் பதினாறு யூடியூப் தளங்களை முடக்கி உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. காஷ்மீரின் பஹல்காம் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்த நிலையில் பாகிஸ்தான் அரசின் எக்ஸ் சமூக வலைதள பக்கம் இந்தியாவில் முடக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்களால் நடத்தப்படும் பதினாறு யூடியூப் சேனல்களும் முடக்கப்பட்டுள்ளன. Dawn News, Irshad Bhatti, Samaa T V, Aari News, Bol News, Raptor, the Pakistan Reference, Geo செய்திகள் உட்பட பதினாறு யூடியூப் தளங்கள் முடக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் பாகிஸ்தானைச் சேர்ந்த தனிநபர்கள் மற்றும் செய்தி நிறுவனங்களால் நடத்தப்படும் வலைதளங்கள் ஆகும். இதனிடையே பிரான்சிடம் இருந்து ஒற்றை இருக்கை கொண்ட இருபத்தி இரண்டு வானூர்திகள், இரண்டு இருக்கை கொண்ட நான்கு வானூர்திகள் என இருபத்தி ஆறு ரஃபேல் வானூர்திகளை அறுபத்து மூன்றாயிரம் கோடியில் வாங்க இந்தியா பிரான்ஸ் இடையே இன்று ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. விமானம் தாங்கி கப்பலில் இருந்து செல்லும் வகையில் இந்த ரஃபேல் கடற்படை போர் வானூர்திகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த வானூர்திகளில் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை போன்ற ஆயுதங்களை எடுத்து செல்ல முடியும். மேலும் கடல்சார் இலக்கு உட்பட கடற்படை போருக்கு ஏற்றபடி ரேடார், மின்னணு அமைப்புகளை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.